ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை படித்ததில் பிடித்த ஒரு நல்ல கதை, நெறஞ்ச மனசு சிறுகதை. நம்ம சேனலிருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நெறஞ்ச மனசு. என்ன கணக்கு, 3 தேதி ஆயிடுச்சு, இன்னும் வீட்டு வாடகைய தந்தபாடு இல்ல. 10 நாள்ல தந்துடுறேன்னு கைமாத்து 100 ரூபா வாங்கினேன். இன்னையோட 11 நாள் ஆயிடுச்சு. எனக்கும் பைசா தேவை இருக்குல்ல. பொண்ணு தாயி கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எங்க அத்தானுக்கு சம்பளம் வந்ததும் தந்துடுறேன். இந்த சம்பள பேச்செல்லாம் வேண்டாம், நாளைக்கு பணம் வேணும். என்னோட பொண்ணு அர்ச்சனாவுக்கு செல்போன் வாங்கணும், காலையில பணம் கொடுக்கணும், தெரிஞ்சதா என்று கூறிவிட்டு விரைவாக போனாள் பொண்ணுத்தாய். இவகிட்ட இருக்கிற பணத்துக்கு 1 லட்சம் செல்போன் வாங்கலாம். காவ கிணத்துல இருந்தப்போ எங்க கிட்ட கடன் வாங்கி மெட்ராஸுக்கு வண்டி ஏறினதெல்லாம் மறந்து போச்சு இவளுக்கு. ஏதோ நல்ல நேரம் கை நிறைய பணம் வந்துருச்சு. கண்ணும் மண்ணும் தெரியல, சாதிசனம் புரியல. நேரம் எனக்கு இப்படியாவா இருக்கும், பார்க்கலாம் என்று கனகு சஞ்சலத்துடன் வீட்டுக்குள் நுழைந்தாள். அந்த கால முறையில் கை அச்சக தொழில் செய்து வரும் கனகின் கணவன் பரிசுத்த பாண்டி வெள்ளை மனம் கொண்ட சாது. அச்சுக்கலையில் நவீன தொழில்நுட்பம் புகுந்து பல ஆண்டுகளாகியும் பரிசுத்த பாண்டியின் அச்சக முதலாளி சிதம்பரநாதரும் பழைய தொழில் முறையிலிருந்து இன்னும் மாறாதவர், பழைய கதர்குள்ளாக்காரர். அதனால் அவரது அச்சக கை இயந்திரங்கள் எப்போதாவதுதான் சுற்றும். வருமானம் ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கும். பரிசுத்த பாண்டியன் மாத சம்பளம் வறுமை கோட்டை தொட்டே நின்றது. அதுவும் காலத்தை வீடு வந்து சேராது. பரிசுத்த பாண்டியும் அவர் முதலாளியும் எந்த சோதனையிலும் இதுவரை பிரிந்ததில்லை. வறுமை போக்கிவிடக்கூடியது என்பதால் மனித பண்பில் இருவரும் இணைந்தே செயல்பட்டனர். வசதியின்மையால் கனகின் ஒரே மகள் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் வழியிலும், பொன்னுத்தாயின் மகனும் மகளும் தனியார் பள்ளியில் ஆங்கில வழியிலும் படித்தனர். பிறவியிலேயே ஒழுக்கமான தமிழ்ச்செல்வியின் கையில் எப்பொழுதுமே பாடப்புத்தகம் ஏதாவது ஒன்று இருக்கும். படிப்பை அவள் ஒரு கடமையாக கருதாமல் உயிராக நேசிப்பவள். அவளை பார்த்தால் பொன்னுத்தாயி வருங்காலத்தின் நாளைய கலெக்டர் என்று கமெண்ட் அடிப்பாள். அதையெல்லாம் தமிழ்ச்செல்வி கண்டுகொள்ளவே மாட்டாள். SSLCயில் முதல் 3 மாணவியர் பட்டியலில் மாநிலத்தில் தமிழ்ச்செல்வி 3வதாக வந்தாள். அன்றிலிருந்தே எரியத் தொடங்கிய பொன்னுத்தாயின் வயிறு இன்னும் அணைந்த பாடில்லை. நம்ம வீட்டுல வாடகைக்கு இருக்கிற தரித்திரம் என மனதிற்குள் வருத்து கொள்வாள். ஆனால் +2வில் மாநிலத்திலேயே முதல் மாணவியாக வரவேண்டும் என்ற வஞ்சம் தமிழ்ச்செல்வியின் நெஞ்சில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டே இருந்தது. அதற்காக கடுமையாகவும் உழைத்தாள். பாவம், அந்த ஏழை பெண்ணுக்கு நல்ல உணவு கூட கிடையாது. தாயின் ஊக்கமே மகளுக்கு ஆகாரம். ஆனால் பொன்னுத்தாயின் குல கொழுந்துகள் நேர் எதிர். ஒரு முறை இசக்கி முத்து, நீங்க 2 பேரும் 24 மணி நேரமும் அரட்டையிலையும் டிவியிலுமா பரீட்சையில என்ன பண்ணுவீங்க என்று கேட்டுவிட்டார். பொண்ணுத்தாயி உடனே குறுக்கிட்டு, தரித்திரவாசிங்க மாதிரி என் பிள்ளைங்க புத்தகத்தை தூக்கிட்டு வேடிக்கை காட்டாது. ஆடும்போது ஆடும், பாடும்போது பாடும், படிக்கும் போது படிக்கும் என்று சப்போர்ட்டுக்கு வந்தாள். பரீட்சையில முட்டை வாங்கும் என்றார் இசக்கி முத்து. பிள்ளைகள் இருவரும், டேடி எங்களை நீங்க இன்சல்ட் பண்றீங்க, நாங்க டிஃபரெண்ட் டைப் புக்ஸ் படிக்கிறோம், பரீட்சையில பாஸ் தான் என்று கூறினர். என்னவோ 3 முட்டை வாங்குங்க, உங்க அம்மா ஆம்லேட் போடுவா, நாயாவது தின்னட்டும் என்று அவர் உரக்க கூறிவிட்டு போனார். அன்று அடுத்த மாத வாடகை நாள் வசூலில் பொன்னுத்தாய் கத்திமுனை கராரில் போய் நின்றாள். என்ன கணக்கு, வாடகையோடு அந்த கைமாத்து 100 ரூபாயும் கொண்டு வா என்று கூறிவிட்டு நின்றாள். அச்சகத்தில் வருவாய் இல்லாமல் பரிசுத்த பாண்டியின் குறைந்த சம்பளமும் இன்னும் கிடைத்த பாடில்லை. வேறு வழியும் இல்லை. கழுத்துல கால்ல நகையில்லைன்னா உயிரா போயிரும் என்று கனகு கடைசியாக பக்கத்தில் இருந்த மார்வாடி கடைக்கு ஓடினாள். சிறிது நேரத்தில் வந்து பொன்னுத்தாயிடம் பணத்தை கொடுத்தாள். அதை வாங்கி 3 முறை எண்ணி பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் போனாள் பொன்னுத்தாய். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தமிழ்ச்செல்வி தன் தாயிடம், அம்மா, நாளையிலிருந்து முழு ஆண்டு தேர்வு வருது, பேனா சரியா எழுத மாட்டேங்குது, ஒரு பேனா வாங்கணுமா, 10 ரூபா இருக்குமா என்று கேட்டாள் மெதுவாக. 10 பைசா இல்லடி கண்ணு, எல்லாம் அவ புடுங்கிக்கிட்டு போயிட்டா. பள்ளிக்கூடம் போகும் பொழுது அப்படியே பிரஸ் வழியா போய் அப்பா கிட்ட கிடைச்சா வாங்கிட்டு போமா என்று கூறினாள். வேண்டாமா, நான் கேட்டு அப்பா கிட்ட இல்லைன்னா அவர் ரொம்ப சங்கடப்படுவாரு. எங்க வகுப்பு டீச்சர் என் மேல அதிக பாசம் உள்ளவங்க, அவங்க கிட்ட நான் வாங்கிக்கிறேன் என்று கூறிய மகளை கனகு வாஞ்சையுடன் பார்த்தாள். முழு ஆண்டு தேர்வு நேரம், பிள்ளைக்கு ஒழுங்கான சாப்பாடு கூட தர முடியாத நிலைமை என்று கனகு மிகவும் நொந்து போனாள். இதையெல்லாம் தமிழ்ச்செல்வி பொருட்படுத்தவே இல்லை. அவளுக்குள் ஓர் இன்ப கனவு சாதிக்க வேண்டும் என்று இரவு வெகுநேரம் விழித்து படித்தாள். ஆர்வமாய் பொது தேர்வு எழுதினாள். தேர்வு முடிந்து பள்ளி மே மாத விடுமுறை. தாயும் மகளும் ஒயர்கூடை பின்னி கடையில் கொடுத்தார்கள். அடுத்த வாடகை நாள் வந்துவிட்டது. கனகின் வயிற்றில் புலியை கரைத்தது. கடன் கொடுப்பவர் யாரும் இல்லையே. சரியாக வந்து நின்றாள் பொன்னுத்தாய். பொன்னுத்தாயம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, எப்படியாவது சமாளிச்சு கொடுத்துறேன் என்று கூறி கெஞ்சி பார்த்தாள் கனகு. விட்டு பிடிக்க வழி இல்ல. புள்ளைங்க வண்டிக்கு பெட்ரோல் கூட போட முடியாம வீட்டுல நிக்குது. ஊட்டிக்கு டூர் போக சொல்லி டிக்கெட்டுக்கு பணம் கட்ட காசு தேவைப்படுது. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள வாடகை தரலன்னா வீட்டை காலி பண்ணு கனகு, அட்வான்ஸ் சரியாயிடும், கண்டிப்பா சொல்லிட்டேன் பாத்துக்கோ என்று கூறிவிட்டு விர் என்று சென்று விட்டாள் பொன்னுத்தாய். இதை கேட்டவுடன் பகீர் என்றது கனகுக்கு. என்ன மனிதர்கள், கோடி ரூபாய் சொத்துக்காரியின் மனதை பாருங்கள், தராமலா போய்விடுவோம் ச்சே என்றவாறு அவள் நின்ற பொழுது சிதம்பரநாதரும் பாண்டியும் உள்ளே வந்தனர். நாதன், கவலைப்படாதேமா, இதுதான் சமுதாயம். சிலர் பணத்தை மட்டுமே பாப்பாங்க, சில பேரு பணத்தோடு மனிதர்களையும் பாப்பாங்க. மனிதர்கள் மட்டுமே பாக்கிறவங்க சில பேர் தான். அது மனித இயல்பு.
நாம நமக்கொத்த மனிதர்களோடு இணைச்சுக்கிட்டு வாழணும். எதையும் யாரையும் சலிச்சுக்க தேவையில்லை. நமக்கு கடவுள் படி அளந்துள்ளார். கால மாறுதலுக்கும் முன்னேற்றத்துக்கும் தக்கவாறு நமது சக்கரத்தை நவீன தொழில்நுட்ப அச்சகமாக மாத்த போறோம். வங்கி தொழிற்கடன் அங்கீகரித்துள்ளது. அதை வைத்து அதிக அளவில் பெரிய அளவில் தொழில் செய்ய போகிறோம். இப்பொழுதே 2 வார பத்திரிகைகள் அச்சு ஒப்பந்தம் செய்துள்ளன என்று கூறினார் அவர். இந்தாமா கனகு, இந்த 5000 வச்சுக்கோ. இது எனது உதவி மட்டுமில்ல, கடமை. இதை வச்சு உடனடியா இப்பொழுதே வேறு ஒரு நல்ல இடமா வீடு பார்த்து முதல்ல இந்த இடத்த காலி பண்ணிடு. நல்ல மனிதர்களோட காற்று படட்டும், வாழ்க்கையும் நலமா இருக்கும் என்று அவர் பணத்தை கொடுத்தார். வறுமை வதைக்கும் பொழுது பொய் கௌரவத்தில் மறுப்பெங்கே? வாங்கி கொண்டாள் கனகு. அந்த நேரத்தில் தமிழ்ச்செல்வி அங்கே வர, என்ன தமிழ்குட்டி, தேர்வு நல்லா எழுதியிருக்கியா என்று முதலாளி கேட்டார். தமிழ்நாட்டிலேயே முதல் மாணவியாக வருவேங்கய்யா என்றாள் அவள். அப்படி போடு, பொறுமைக்கு பிறந்த புலி, உன்னோட விருப்பம் நிறைவேறுமா, கவலைப்படாத என்று கூறியவர் காஃபி குடித்தவுடன் பரிசுத்த பாண்டியுடன் புறப்பட்டு போனார். மின்னல் வேகத்தில் செயல்பட்டு ஒரு ஆசிரியர் வீட்டில் வாடகை வீடு பேசி முன்பணம் கட்டிவிட்டு 2 நாளில் குடித்தனம் வருவதாக கூறிவிட்டு வீட்டுக்கு வந்த கனகு முறையாக பொன்னுத்தாயிடம் போய் 2 நாட்களில் வீட்டை காலி செய்வதாக கூறினாள். அவள் அதை சட்டையே செய்யவில்லை. கனகு வந்துவிட்டாள். விடிந்தது. இன்று பொதுத் தேர்வு முடிவுகள் வர உள்ளன. ஊரெங்கும் பள்ளி வட்டாரங்கள் இணையதளங்களிலும் செய்தித்தாள்களிலும் மூழ்கினர். பொன்னுத்தாயின் செல்ல குழந்தைகளான மகள் அர்ச்சனா கணிதத்தில் தோல்வியுற்றாள். மகன் ஆகாஷ் அனைத்து பாடங்களிலும் அவுட். பொன்னுத்தாய் இடிந்து போய் உட்கார்ந்திருந்தாள். தமிழ்ச்செல்வி 1199 மதிப்பெண்கள் பெற்று தமிழ்நாட்டின் முதல் மாணவியானாள் என்று அனைத்து பத்திரிகையிலும் தலைப்புச் செய்திகள் வந்திருந்தன. மேற்கல்விக்கென அரசு தமிழ்ச்செல்வியை தத்தெடுத்த ஆணையை வெளியிட்டது. அவள் படித்த பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகம் தமிழ்ச்செல்விக்கு சிறிய வீட்டுமனை பட்டா வழங்கி வாழ்த்தை தெரிவித்தது. கனகும் பரிசுத்த பாண்டியும் சிதம்பரநாதருக்கும் கடவுளுக்கும் காலத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். தனது செல்ல மகள் தேர்வில் தோற்றுப்போன வருத்தத்தை விட தமிழ்ச்செல்வியின் சாதனை பொன்னுத்தாயின் அடிவயிற்றை குத்திக் கொள்ள செய்தது. பாராட்ட வேண்டிய மனமும் பொறாமை தீயில் வெந்து எரிந்தது. பேசியபடியே புது வாடகை வீட்டுக்கு கனகத்தின் குடும்பம் இடம் பெயர்ந்தது. புது வீட்டு உரிமையாளர் ஆசிரியர் சாதனை மங்கை தமிழ்ச்செல்வியிடம், நீங்க புது வீடு கட்டி குடி போகும் வரைக்கும் வாடகையே வேண்டாம் என வாங்கிய முன்பணத்தை திருப்பி கொடுத்து விட்டார். இதனால் கனகுவின் மனம் குளிர்ந்தது. ஆனால் இதை கேள்விப்பட்ட பொன்னுத்தாய் கொதித்து போய் மனநலம் பாதிக்கப்பட்டவள் போல ஆனாள். நெறஞ்ச மனசு சிறுகதை முற்றும்.